இந்த மாதிரி பற்ற வச்சுட்டு தீபத்தை வந்து அது லவங்கம் பூ இருக்கும், நெய் இருக்கும், பசுமாட்டு நெய் இருக்கும். பசுமாட்டுனாவே லட்சுமி தான். இந்த மாதிரி பற்ற வச்சுட்டு அதேவே ஒரு கப்பு, ஒரு செம்பு கப் பாத்திரமோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பாத்திரம் இருந்தாலும் இந்த பசுமாட்டு நெய் இப்படி நல்லா தடவணும். அப்படி தடவிட்டு தடவிட்டு இந்த தீபம் எரியும் போது இப்படி கமுத்து பிடிக்கணும். கமுத்து பிடிக்கும் போது அதனுடைய தீபம் எரிஞ்சு எரிஞ்சு கறியில் மையெல்லாம் மேலே ஒட்டும். ஒட்டின பிற்பாடு இப்படி வரும். இப்படி வரும்போது அந்த மையத்தில் பூரா வலிச்சு எடுத்து மையில வலிச்சு எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு வெள்ளி டப்பாவில் போட்டு இந்த மையை வச்சுக்கணும். இந்த மையை வச்சுட்டு நான் அந்த மந்திரம் கொடுக்குறேன், என்னுடைய மந்திரத்தை நான் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து நீங்கள் வந்து திலகம் விட்டுடலாம். வீட்டில் பெண்கள் திலகம் விடலாம், ஆண்கள் திலகம் விடலாம், வீட்டில் யார் வேணாலும் திலகம் விட்டால் இது வசீகரம் உண்டாக்கும். உலகத்தில் இருக்கிற எல்லா தெய்வத்தும் வசீகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஐஸ்வர்யம் வந்து வசி உண்டாகும். கணவனுக்கு மனைவி வசியமாவாங்க, கணவனுக்கு மனைவி வசியமாவாங்க, மனைவிக்கு கணவன் வசியமாவாங்க. குடும்பம் நல்லா வாழ்வதற்கு அகத்தியர் எழுதி கொடுத்த எளிய வகை மூலிகை தான். எல்லா வீட்லையும் இருக்கக்கூடிய ஒரு லவ் பூ வசி தான் உங்களுக்கு இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். எல்லா குடும்ப பெண்களும் எடுத்து பயன்படுத்தின்னு நன்மைக்கு மட்டும் பயன்படுத்துங்க, தீமைக்கு பயன்படுத்தாதீங்க. இந்த அகத்தியர் நல்லா நன்மை வாழ்வதற்கு ஒரு ஆசீர்வதிக்கிறேன். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.